Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். மொட்டுக்கட்சியில் எழுபத்தி இரண்டு பேர் ரணில் பக்கம். ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு போதியளவு பாதுகாப்பு. மக்கள் வங்கியில் கணக்குகளை வைத்திருப்பவர்களுக்கு எச்சரிக்கை. அனுரகுமாராவிற்கு எதிராக ஊழல் மோசடி குற்றச்சாட்டு. யாழில் இளம் குடும்ப பெண் தீயில் எரிந்து உயிரிழப்பு. வாள்வெட்டில் முடிந்த அரசியல் உரையாடல். அனுர உறுப்பினர் மருத்துவமனையில். வன்முறையை தூண்டிய அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கைது. அதிகரிக்கும் வெப்பநிலை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தேர்தல் விதிமுறைகளை மீறிய வைத்தியசாலை முறைகேடாக நூற்று ஐம்பது ஊழியர்கள் நியமனம். தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவிடம் இருந்து ரணிலுக்கு ஒரே ஒரு அழைப்பு தான் விடுக்கப்பட்டது. அவர் உடனேயே நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டு நாட்டை மீட்டெடுத்தார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகே தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நான் எனது அரசியல் வாழ்வில் ஒருபோதும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இருக்கவில்லை. கடந்த முறை எமது தாய் கட்சியான சுதந்திர கட்சியின் மேடையில் கூட ஏறவில்லை. ஆனால் இம்முறை மாறுபட்ட நிலைமையே காணப்படுகிறது. பொதுஜன பெரமுனவின் எழுபத்தி இரண்டு உறுப்பினர்கள் இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இருக்கின்றனர். எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் சஜித்தின் மேடையில் ஏறும்போது அவர்களின் கட்சி உறுப்பினர்கள் கூட்டாக வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு இணைந்து கொள்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மக்கள் வாழ்க்கை சவால்களை எதிர்கொண்ட வேளையில் அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச சஜித்துக்கு அழைப்பு விடுத்தார். ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அனுரவும் சவாலை ஏற்கவில்லை. ரணிலுக்கு ஒரே ஒரு அழைப்பு தான் விடுக்கப்பட்டது. நாட்டை ஏற்று நாட்டை மீட்டெடுத்தார் என்றும் சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு போதிய அளவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. தேர்தல்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் அசங்க கரவிட்ட இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தேர்தலில் போட்டியிடும் முப்பத்தி எட்டு வேட்பாளர்களுக்கும் தேவையான பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். போலீசார், முப்படையினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் ஆகியோர் இந்த பாதுகாப்பு கடமையில் அமர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கும் காணப்படும் ஆபத்துக்கள் குறித்து கண்டறிந்து அதற்கேற்ற வகையில் இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எந்தவொரு வேட்பாளருக்கும் அநீதி இழைக்கப்படாத வகையில் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தேர்தலில் போட்டியிடும் முக்கிய வேட்பாளர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. மக்கள் வங்கியின் கணக்குகளை வைத்திருப்பவர்களை குறிவைத்து சமூக ஊடகங்களில் போலி விளம்பரம் மூலம் தனிப்பட்ட கணக்கு தகவல்களை திரட்டும் கும்பல் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அவசர நிதி தேவைகள் தொடர்பாக மக்கள் வங்கி சென்ட்ரல் லோன் என்ற நிறுவனத்துடன் இணைந்து சலுகை வட்டியில் கடன் வழங்குவதாக கூறி தனிப்பட்ட வங்கி தகவல்களையும் முக்கிய தகவல்களையும் பல்வேறு தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் எண்களின் மூலம் பெறுவதற்கு முயற்சிகள் செயல்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
இந்த நிலையில் சென்ட்ரல் லோன் என்ற நிறுவனத்திற்கும் மக்கள் வங்கிக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை எனவும் வேறு எந்த மூன்றாம் தரப்பினரூடாகவும் கடன் வழங்குவதில்லை என்று மக்கள் வங்கி அறிவித்துள்ளது. அத்தோடு கணக்கு எண்கள், வங்கி அட்டை எண்கள், பின் எண்கள், ஓடிபி எண்கள் போன்றவற்றை அல்லது நிகழ்நிலை பரிவர்த்தனைகள் தொடர்பான தகவல்களை இதுபோன்ற மோசடி தரப்பினருடன் பகிர்ந்து கொள்வதை தவிர்க்குமாறு அனைத்து வாடிக்கையாளர்களையும் மக்கள் வங்கி கேட்டுக்கொண்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்காவிற்கு எதிராக லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிவில் மக்கள் புரட்சி அமைப்பினால் இவ்வாறு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் என்ற ரீதியில் அனுரகுமார தாக்கல் செய்துள்ள சொத்து விவரங்களின் அடிப்படையில் அனுர அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்துள்ளதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அனுர நாடாளுமன்ற அதிகாரப்பூர்வ இல்லம் ஒன்றை பெற்றுக்கொண்டுள்ள போதிலும் சொத்து விவரங்கள் வெளியிட்ட போது அதிகாரப்பூர்வ இல்லத்தை பெற்றுக்கொள்வதற்கான தகுதி அவர்களுக்கு கிடையாது என்பது அம்பலமாகியுள்ளது என அந்த அமைப்பு தெரிவித்துள்ளதாக சிவில் மக்கள் புரட்சி அமைப்பின் அழைப்பாளர் ரோசான் கரவனல்ல சுட்டிக்காட்டியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்தமை குறித்த பூரண ஆவண விவரங்களை ரோசான் சமூக ஊடகம் ஒன்றில் வெளியிட்டுள்ளார். லஞ்ச ஊழல் மோசடிப்பு தவிர்ப்பு சட்டத்தின் பிரகாரம் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு அதிகாரப்பூர்வ இல்லம் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கு சில நிபந்தனைகள் காணப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் தமக்கோ அல்லது தமது வாழ்க்கை துணையின் பேருக்கோ சொத்துக்கள் இல்லாவிட்டால் வீடு அல்லது அடுக்குமாடி குடியிருப்புகளை வாடகைக்கு விடாதிருந்தால் அதிகாரப்பூர்வ இல்லத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனினும் அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்ட சொத்து விவரங்களின் தனது மனைவியின் பேரில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் வீடு ஒன்று கொள்வனவு செய்யப்பட்டமை குறித்து தகவல்கள் வெளியிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த வீட்டுக்கும் நாடாளுமன்றத்துக்கும் இடையில் இருபத்தெட்டு தசம் ஐந்து கிலோமீட்டர் தூரமே காணப்படுவதாகவும் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படும் வகையில் செயற்பட்டுள்ளதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளார். ஊழல் மோசடி தவிர்ப்பு பிரிவுக்கு போலியான குற்றச்சாட்டு சுமத்தி முறைப்பாடு செய்தால் அவ்வாறானவர்களுக்கு ஆறு மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட முடியும் என்பதை தெரிந்தே இந்த முறைப்பாட்டை செய்வதாக ரோசான் கரவனல்ல தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடிகளில் ஈடுபடுபவர்களின் நீல நிறமா சிவப்பு நிறமோ என்பது தமக்கு முக்கியமில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தீயில் எரிந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த இளம் குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதன்போது அச்சுவேலி பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய துவாரகன் நெருதிகா என்பவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த குடும்ப பெண் கடந்த இருபத்தைந்தாம் திகதி தீயில் எரிந்த நிலையில் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இதனிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதுடன் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணைகள் அதிகாரி ஆஜய பாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். இதேவேளை குறித்த பெண்ணுக்கு அவரது கணவனை தீ வைத்ததாக உயிரிழந்த பெண்ணின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இருப்பினும் கணவன் குறித்த குற்றச்சாட்டை மறுத்துள்ளதுடன் சடலத்தை புதைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பெண்ணின் மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அச்சுவேலி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அனுரவின் கட்சி உறுப்பினர் ஒருவரை வாளால் தாக்கியதாக கூறப்படும் எஸ்ஜேபி ஆதரவாளர் ஒருவரை மினுவாங்கொடை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நபர் எண்பத்தெட்டு எண்பத்தொன்பது பயங்கரவாத காலகட்டம் பற்றி பேசிய விவாதம் உச்சமடைந்த போது கைகலப்பாக அது மோதலாகியுள்ளது. இந்த நபர் எண்பத்தெட்டு எண்பத்தொன்பது பயங்கரவாத காலகட்டம் பற்றி பேசிய விவாதம் உச்சமடைந்த போது கைகலப்பாகி அது மோதலாகியது. சம்பவத்தில் தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர் வாள்வெட்டு காயங்களுடன் மினுவாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவர்கள் இருவரும் அண்டை வீட்டார் என்பதால் அரசியல் உரையாடல் மோதலாக மாறியுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மினுவாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு மங்களராம விகாரையின் தலைவர் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் அம்பாறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தேர்தலின் போது வன்முறையை தூண்டியமை உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளின் பேரில் தேரர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சமூக வலைதளங்களில் சக்தி வாய்ந்த அரசியல்வாதியை அவதூறாக பேசுவது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளன. கைது செய்யப்பட்ட சுமணரத்ன தேரரை நீதிமன்றில் ஆஜர்படுத்தியதன் பின்னர் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று முதல் வெப்பநிலை உயர்வடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. எனவே சிறுவர்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் இந்த நிலைமை தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் முடிந்தவரை அடிக்கடி நிழலில் ஓய்வு எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் தேவையற்ற வெளிப்புற நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துமாறும் இலகுவான மற்றும் வெள்ளை அல்லது வெளிர் நிற ஆடைகளை அணியுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதிகரிக்கும் வெப்பநிலை காரணமாக இலகுவான மற்றும் வெள்ளை அல்லது வெளிர் நிற ஆடைகளை அணியுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதிகரிக்கும் வெப்பநிலை காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்காக போதிய அளவு நீரை பருகுமாறு வைத்தியர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலை நிர்வாகம் தேர்தல் விதிமுறைகளை மீறி காலி மாவட்டத்தில் நூற்று ஐம்பது புதிய ஊழியர்களை இணைத்துக் கொண்டுள்ளதாக அகில இலங்கை சுகாதார சேவை சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. நூறு சுகாதார உதவியாளர்கள், ஐம்பது முகாமைத்துவ உதவியாளர்கள் மற்றும் ஐந்து சாரதிகள் இவ்வாறு நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த வெற்றிடங்கள் தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்னரும் பின்னரும் இருந்த நிலையில் வைத்தியசாலையின் தலைவர் உள்ளிட்ட பணிப்பாளர் சபையை ஆட்சேர்ப்பு செய்வது சட்டத்திற்கு முரணானது என ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலை கிளையின் செயலாளர் சந்தன ஜெயலத் தெரிவித்துள்ளார். அத்துடன் வைத்தியசாலையின் தலைவராக வைத்தியர் சாரங்க அழகப்பெரும நியமிக்கப்பட்டதன் பின்னர் இடம்பெற்றுள்ள முறைகேடுகள் குறித்து நாளை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்ய வைத்தியசாலை தொழிற்சங்கங்கள் தயாராகி வருகின்றன. மேலும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலைக்கு வைத்தியர்களை நியமிக்கும் முறைமையில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் குறித்து அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வைத்தியசாலை கிளையிடம் அறிக்கை கோரியுள்ளது. இந்த வைத்தியசாலையானது முழுமையாக சுகாதார அமைச்சின் கீழ் இயங்கும் வைத்தியசாலை அல்ல என அரசாங்கம் வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பேச்சாளர் டாக்டர் சமீல் விஜயசிங்க ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் என்றும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.